எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக மூன்று விசை படகுகளையும் பதிமூன்று மீனவர்களையும் இலங்கை கடற்படையினர் கைது செய்து காங்கேசன் துறைமுகம் கொண்டு சென்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணமேல்குடி அருகில் உள்ள கோட்டைப்பட்டினம் கடற்பகுதியில் இருந்தும் ஜெகதாப்பட்டினம் கடல் பகுதியில் இருந்தும் நேற்று காலை கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். அதில் கோட்டைப்பட்டினத்தைச் சேர்ந்த கலந்தர் நைனா முகமது என்பவருக்கு சொந்தமான விசைப்படகும் ஜெகதாப்பட்டினத்தைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகுவையும் ஜெகதாப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த செல்வகுமார் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகையும் இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக சிறைப்பிடித்தனர். ஜெகதாப்பட்டினம் மீனவர்கள் விஜயபிரியன், விஜய் பிரகாஷ், காசிராஜா, சேகர் மற்றும் சுபாஷ் அப்துல்லா மற்றும் கோட்டைப்பட்டினம் சேர்ந்த சந்திரசேகரன், முனியாண்டி ஆகிய மீனவர்களையும் இலங்கை கடற்படையினர் அத்துமீறி கைது செய்து காங்கேசன் துறைமுகத்திற்கு கொண்டு சென்றனர். இதனால் ஜெகதாப்பட்டினம், கோட்டைப்பட்டினம் கடற்கரை பகுதியில் மிகுந்த